Families, welcome and welcome back to our Positive Bring Positive channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பர்சன் உங்களை உண்மையிலேயே லவ் பண்ணுறாங்களா அப்படிங்கிற தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு 11 கிளியர் சைன்ஸ் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களை ரொம்ப டீப்பாக ஒரு லவ் பண்ணுறாங்க, ஓகேவா? அது எப்படி நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க? எந்த மாதிரி சைன்ஸ் இருந்துச்சுன்னா உண்மையிலேயே உங்களை ட்ரூவாக டீப்பாக லவ் பண்ணுறாங்கங்கிறது தான் மீனிங். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா என்னென்னா, உங்களுக்கே தெரியாமல் அவங்கள பற்றி நீங்கள் யோசிக்கிற மூமெண்ட்டு, அவங்க மெசேஜ் பண்ணுறாங்க இல்லை கால் பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருப்போம் இல்லையா? ஒரு பர்சன் ரொம்ப பிடிச்சிருச்சுன்னா எப்போ கால் பண்ணுவாங்க, எப்போ மெசேஜ் பண்ணுவாங்க, அண்ட் அவங்கள பற்றியே நம்ம திங்க் பண்ணிகிட்டே இருக்குது. அந்த டைமில் இப்போ நீங்கள் திங்க் பண்ண டைமில் சடனாக அவங்க வந்து உங்களை டக்குன்னு காண்டாக்ட் பண்ணுறது இந்த மாதிரி இருக்கும். அண்ட் இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, ட்ரீமில் செகண்ட் சைன், உங்களோட ட்ரீமில் அவங்க ரிப்பீட்டடாக வருவாங்க. ஒரு ட்ரீம்லேயே நல்ல ஒரு எமோஷன்ஸ் இருக்கும் அண்டு ரொம்ப நல்லா ஃபீல் பண்ணியிருப்பீங்க ட்ரீமில், அந்த மாதிரி வரும். தேர்ட் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க ப்ரெசன்ஸ் இல்லாமல் இருந்தாலும் அவங்க எனர்ஜி உங்ககிட்டயே இருக்கிற மாதிரி உங்களுக்கு என்ன ஆகும்னா ஒரு ஃபீல் ஆகும். ஈவன் என்ன அவங்க வந்து ஒரு ஆப்சன்ஸ், இப்போது நீங்கள் இருக்க இடத்துல அவங்க இல்லை அப்படின்னாலுமே உங்கள் மைண்டில் அவங்களோட ப்ரெசன்ஸ் அண்ட் அவங்களோட எனர்ஜி உங்களுக்கு எப்போதுமே இருந்துகிட்டே இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அண்ட் ஃபோர்த்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாங்ஸு, டயலாக்ஸு அண்டு பிளேஸ் எல்லாம் அவங்கள பற்றி நினைக்கிற மாதிரியே தோணும். சடனாக நீங்கள் ஒரு சாங்ஸ் கேட்குறீங்க, இல்லை யாராச்சும் ஒரு டைலாக் பேசுகிறாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு பிளேஸ் போகிறீங்க, இது எல்லாமே வந்து அவங்கள பற்றி அவங்கள திங்க் பண்ண வைக்கிதா? ஸோ ட்ரூலியில் உங்களை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க. அண்ட் ஃபிஃப்த்து சைன் என்னென்னா, அவங்க எந்த சுச்சுவேஷனில் இருக்காங்கங்கிறது உங்களுக்கு ஃபீல் ஆகும். அவங்க என்ன எமோஷனாக அவங்கள ஃபீல் பண்ணுறாங்க, இப்போ அவங்க சேடாக இருக்காங்க, லைக் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு உங்களோட மைண்டில் அவங்க என்ன மாதிரி ஃபீல் பண்ணுறாங்கங்கிறது உங்களுக்கு கிளியராக தெரியும். லைக் என்னென்னா ஒரு டெலிபதி, அவங்க எதுவுமே சொல்லாமலே உங்களுக்கு எல்லாமே தெரியும். அண்ட் சிக்ஸ்த்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏஞ்சல் நம்பர்ஸ் 11 11 222 555. நீங்கள் அவங்கள பற்றி திங்க் பண்ணும்போது இந்த மாதிரி கிளாக்லேயோ இல்லை ஏதோ ஒரு ரேண்டம் நம்பர்லேயோ சம்திங் எதுலேயும் இந்த ஏஞ்சல் நம்பர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா, அவங்கள நீங்கள் திங்க் பண்ணுற டைமில் வந்துச்சுன்னா அவங்க வந்து உங்களை டீப்பாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னு அர்த்தம். அண்ட் செவன்த்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நிறைய பேர் கூட பேசியிருப்பீங்க, பழகியிருப்பீங்க. பட் அவங்கக்கிட்டே இருக்க அந்த ஃபீல், அந்த கனெக்ஷன் அது வேறு யார்கிட்டையுமே உங்களுக்கு ஃபீல் ஆகியிருக்காது அவங்கள தவிர. ஸோ அந்த ஸ்பெஷல் பர்சன் கிட்ட மட்டும்தான் உங்களுக்கு அந்த ஃபீல் கனெக்ஷன் இருக்கும், மீதி யார்கிட்டையுமே தோணாது. அப்படி இருக்கா அப்படின்னாலும் வந்து என்னென்னா அவங்க உங்களை ட்ரூவாக லவ் பண்ணிகிட்ருக்காங்க. எயித்து சைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உனக்கு அவங்க உங்களுக்கு வந்து அவங்கள பற்றின சேஃப்டி, அவங்களோட க்ரோத்து, அவங்களோட ஹாப்பினஸ், இது எல்லாமே உங்களுக்கு முக்கியம் அப்படிங்கிற மாதிரி உங்களோட மனசில் ஃபீல் ஆகும். ஓகேவா? அண்டு நைன்த்து சைன் பார்த்தீங்கன்னா, அவங்க உங்க முன்னாடி இருக்காங்க. லைக் இப்போ ஏதோ காலேஜில் படிக்கிறீங்க, எங்கேயோ ஒரு ஒர்க் பண்ணுறீங்க, எங்கேயோ இருக்கீங்க, ஆனால் உங்களுக்கு முன்னாடி அவங்க இருக்காங்க. அவங்க ப்ரெசன்ஸ் உங்கள் சைடில் இருக்குது. அவங்க பக்கத்துலேயே இருக்கும்போது உங்களுக்கு வந்து எப்படின்னா ஒரு அமைதியாக இருக்கும். உங்கள் மனசு அலைப்பாயாமல் ஒரு நிம்மதியாக இருக்கும், ஒரு பீஸ்ஃபுல்லாக. அவங்க உங்கள் பக்கத்தில் இருக்கும்போது ஒரு குட் ஃபீல் வரும். அண்ட் ஒரு கம்ஃபர்ட் ஜோனாகவும் உங்களுக்கு இருக்கும் அந்த இடத்துல. அண்ட் 10th sign பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு ஒரு புல் ஆர் மேக்னெட்டிக் ஃபீல் வரும். இப்போ அந்த பர்சன் வந்து உங்களை பற்றி திங்க் பண்ணுறாங்க, அப்புறம் உங்கள் பக்கத்துலேயே இருக்காங்க. ஓகேவா? அப்போது உங்களுக்கு வந்து அந்த பர்சன் உங்களை பற்றி நினச்சாலே என்ன ஆகும்னா ஒரு மேக்னெட்டிக் ஃபீல் வரும். அப்படி இல்லைன்னா உனக்கு ஒரு புல் எனர்ஜி அந்த மாதிரி வரும், உங்களை ட்ரூவாக லவ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா 11th sign, universe உங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும். எப்படி அப்படின்னா ஒரு மிரர் எஃபெக்டில் அவங்கள மாதிரியே ஒரு பர்சன் உங்களை காமிக்கும். நீங்கள் நடந்து போயிட்டுருக்கீங்க, இல்லை வீட்டில் இருக்கீங்க, ஒர்க்கிங் பிளேஸில், இல்லை ஷாப் பண்ண போகிறீங்க, எங்கேயோ போகும்போது டக்குன்னு சடனாக அந்த பர்சன் மாதிரியே இன்னொரு பர்சன் உங்கள் கண்ணுக்கு தெரிவாங்க. அப்படி தெரியுறாங்களா, அவங்கள மாதிரியே அந்த பர்சன் பேசுகிறாங்களா, லைக் எல்லாமே மிரர் மாதிரி அந்த பர்சன் மாதிரியே அவங்க அப்படி எதுவும் உங்களுக்கு ஃபீல் ஆகுதா? அப்படி இருந்தாலும் அந்த பர்சன் வந்து உங்களை ரொம்ப ட்ரூவாக லவ் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். இந்த சைனில் ஒரு 5 signs உங்களுக்கு மேட்ச் ஆனாலோ இல்லை ஃபுல் சைனும் மேட்ச் ஆகிருக்கலாம். இந்த மாதிரி மேட்ச் ஆகுது அப்படின்னா அந்த பர்சன் உங்களை ட்ரூவாக லவ் பண்ணுறாங்க. அவங்க எனர்ஜெட்டிக் லவ் கனெக்ஷனும் உங்களோட எனர்ஜெட்டிக் லவ் கனெக்ஷனும் மேட்சஸ் ஆகிருக்கு அண்ட் கனெக்ஷனில் இருக்குது. ஸோ இந்த லவ் என்னென்னா ரொம்ப ட்ரூன்னு அர்த்தம், 5 signs match ஆனாலும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you my beautiful families. I will see you in the next video. Bye.